பக்தி சிறுகதையில் இன்றைய தலைப்பு ஆதித்ய ஹிருதயத்தின் மகிமை. இராமருக்கு உதவிய அகஸ்தியர். ராமருக்கும் ராவணனுக்கும் போர் நடந்து கொண்டிருந்த வேளையில் போர் முடிவே இல்லாமல் நீண்டு கொண்டிருந்தது. ராவணனை கொல்ல என்ன வழி என ராமர் சிந்தித்து கொண்டே ஓய்வாக இருந்தார். அப்பொழுது அகத்திய மாமுனிவர் அங்கே வந்து ராமருக்கு சூரிய பகவானின் மகிமையை எடுத்து கூறினார். சூரிய குலத்திலகா ஸ்ரீராமா, ராவணனை வெல்ல நீ சூரிய பகவானை துதிக்க வேண்டும். சூரியனைப் போல வேறு எந்த தெய்வமும் தினமும் காட்சியளிப்பதில்லை. கதிரவன் இல்லாது போனால் உலகில் உயிரியல் இயக்கமே இல்லாது போகும். சூரிய வம்சத்தில் வந்த நீ சூரியனை துதிப்பது அவசியம் என ராமருக்கு அகதி அகத்தியர் உபதேசித்த மந்திரமே ஆதித்ய இருதயம் எனப்படுகிறது. ராமரும் ஆதித்ய இருதயத்தை மூன்று முறைகள் துதித்து முழு வல்லமை பெற்று ராவணனை அழித்து போரில் வெற்றி பெற்றார். இதில் முப்பத்தி ஓரு ஸ்லோகங்கள் உள்ளன. அதிலுள்ள பதினைந்து ஸ்லோகங்களில் சூரிய பகவானின் நூற்றி எட்டு திவ்ய நாமங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஆதித்ய இருதயத்தை படிப்பதன் நன்மைகள். ஆதித்ய இருதயமானது மந்திரத்திற்கு ஒப்பானது. அதை படித்தாலும் கேட்டாலும் ஆரோக்கியம் கிட்டும், ஆயுள் வளரும், வாழ்வில் வெற்றியை தேடித்தரும், சகல வளங்களும் கிட்டும், குழந்தை செல்வமும் கிட்டும், எல்லா செயல்களிலும் வெற்றியே கிட்டும். மேலும் ஸ்ரீராமரின் அருளும் கிட்டும். சூரியனை துதிப்பதால் கண் பார்வை நன்றாக தெரியும், புத்தி கூர்மையும் ஞானமும் கிட்டும். அதை பக்தியோடு பாராயணம் செய்தால் கஷ்டங்கள் வராமலும் விபத்துக்கள் ஏற்படாமலும் எப்பொழுதும் பயம் ஏற்படாமலும் காக்கும். அகத்தியர் ராமருக்கு உபதேசித்த ஆதித்ய இருதயத்தை பக்தியோடு நாம் பாராயணம் செய்தால் அனைத்து வித நன்மைகளும் நிச்சயமாக கிட்டும். ஜெய் ஸ்ரீராம். சூரியனாக வந்த திருமாலே போற்றி. நன்றி. கீதப்பிரியை உமா ராதாகிருஷ்ணன் அவர்கள். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.